நம்ம இந்த 7 நாட்களும் விசேஷமா இந்த குடும்பத்துக்காக தான் அதிகமாய் நான் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். குடும்பங்களை குறித்த அநேக வார்த்தைகளை ஆண்டவர் நம்மோடு பேசிக்கொண்டே இருக்கிறார். இன்றும் ஆண்டவர் நிறைய வார்த்தைகளை என் கூட சொல்லியிருக்கிறார். அதுல மிக முக்கியமான ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, குடும்பத்தை பொறுத்த அளவிலே ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஒரு கணவன், ஒரு மனைவி, இல்லை ஒரு தாய், ஒரு தகப்பன், எல்லாருக்கும் இந்த உருவாக்குற சக்தி என்கிற ஒன்று கண்டிப்பாக அவசியம். உருவாக்கணும். பொதுவாக இந்த உருவாக்குறதல் என்கிறது இது சாதாரணமானது அல்ல. அதுவும் குடும்பத்தில் இருக்கிற நபர்களை நம்ம உருவாக்குறது ரொம்ப கடினம். யாரை வேணாலும் உருவாக்கிடலாம், ஆனால் நம்முடைய குடும்பத்தில் இருக்கிறவர்களை அவ்வளோ சீக்கிரமாக உருவாக்கிட முடியாது. நமக்குள்ள தோணும், ஓ என்னுடைய பையனுக்குள்ள இவ்வளோ டேலண்ட் இருக்குது, என் மனைவிக்குள்ள இவ்வளோ டேலண்ட் இருக்குது, என் கணவனாருக்குள்ள இவ்வளோ டேலண்ட் இருக்குது, நம்ம எப்படியாவது அவங்கள உருவாக்கிறணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஐயோ, அவ்வளவு ஈஸியாக இன்னொருத்தரை நம்ம உருவாக்க முடியாது. ஆனால் ஒரு தேவனுடைய பிள்ளைகள் ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், நம்ம ஏன் ஆண்டவர் நம்முடைய கையில் ஒரு குடும்பத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறாருன்னா, அந்த குடும்பத்தை உருவாக்குற பொறுப்பை ஆண்டவர் நம்ம கையில் கொடுத்திருக்கிறார். அதனால தான் நம்ம கையில் குடும்பம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஒரே யோசனை என்ன பண்ணணும் தெரியுமா? நம்மளை அவங்க விரும்பினாலும் விரும்பாட்டாலும், நம்முடைய உருவாக்குதல் அவங்க ப்ளஸ்ஸாக எடுத்தாலும் மைனஸாக எடுத்தாலும், நம்முடைய கான்சன்ட்ரேஷன் என்னவா இருக்கணும்னா, சாகிறதற்கு முன்பாக உலகத்தில் இருக்கிறவங்கள உருவாக்குறனோ இல்லையோ, என் பிள்ளைகளை, என்னுடைய குடும்பத்தை நான் உருவாக்கணுன்ற ஒரு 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 கான்சன்ட்ரேஷன் வரணும். நமக்கு சில நேரத்தில் சலிப்பு வந்துடும், சில நேரத்தில் நமக்கு கோபம் வந்துடும். என்ன பெருசா என்ன சொன்னா கேட்டா பரவாயில்ல, இல்லைன்னா கோஆப்ரேட் பண்ணா பரவாயில்ல, நம்முடைய பிள்ளைகளை பொறுத்து நம்ம என்னத்தை போய் செய்யறது, என்ன சொன்னாலும் மாற மாட்டேங்கிறான் அப்படின்னு நினைப்போம். இல்லை, மோசே தன்னுடைய வாழ்க்கையில செய்த மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னா, நிறைய பேரை உருவாக்கிட்டாரு, நிறைய பேருக்கு ஆண்டவருடைய மகிமையை காண்பித்தார். ஆனா யாரை உருவாக்கல அப்படின்னா, தன்னுடைய பிள்ளைகளை உருவாக்கவே இல்லைங்க. பிள்ளைகளை உருவாக்கவே இல்லை. நீங்கள் ஆபிரகாமோடு கூட போன அந்த லோத்தை குறித்து கூட வேதத்துல வாசிக்கும் போது வேதம் சொல்லுது, லோத்து கூட தன்னுடைய வாழ்க்கையில செய்த மிகப்பெரிய தவறு என்னன்னா, தன்னுடைய பிள்ளைகளை ஆண்டவருக்குள்ள உருவாக்கவே இல்லை. ஆண்டவரை குறித்த ஒரு அறிவை அவர்களுக்குள்ள லோத்து திணிக்கல. ஒருவேளை அந்த பிள்ளைகளை ஆவிக்குரிய வாழ்க்கையில அந்த லோத்து உருவாக்கி விட்டிருந்தாங்கன்னா, அப்படி ஒரு தவறான முடிவுகளை அந்த பிள்ளைகள் எடுத்திருக்கவே மாட்டார்கள், எடுத்திருக்கவே மாட்டார்கள். மிகப்பெரிய ஒரு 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 நான் சொல்றேன், குடும்ப வாழ்க்கையில மிகப்பெரிய சக்தி என்னன்னா, நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாகிலும் உங்க மனைவியை நீங்க உருவாக்கணும், உங்க கணவனாரை நீங்க உருவாக்கணும். அந்த டெவலப் பண்ற சக்தியை ஆண்டவர் உங்களுக்குள்ள வச்சிருக்கிறார். ஆமோதிக்கிறீர்களா?
நீங்கள் தாவீதினுடைய வாழ்க்கை எடுத்து பார்ப்பீர்களே ஆனால், தாவீது ராஜ்யபாரம் பண்ணி முடிச்ச உடனே அவனுடைய ராஜ்யபாரத்துல வேதம் சொல்லுகிறது, சாலோமன் வந்து அவனுடைய ராஜ்யபாரத்துல தன் தகப்பனாருடைய ராஜ்யபாரத்துல உட்கார்ந்தான். அப்போ நான் நம்புறேன், அவர் மரணம் அடைகிறதுக்குள்ள ஒரு பிள்ளைய வந்து உருவாக்கிட்டார். அதான் பிள்ளைக்கு சொல்லி கொடுக்குறாரு, ஆண்டவரை குறித்து சொல்லி கொடுத்து விளக்கத்தை சொல்லி கொடுத்து உருவாக்கி அந்த அரையணையில உட்கார வைத்தார். அவனுடைய மகன் மூலமாய் ஒரு பெரிய தேவாலயம் கட்டப்பட்டது. அதனால இந்த குடும்ப கூடுகையில வந்திருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேர் நீங்க, பாஸ்டர் நான் வந்து என் குடும்பத்தை அப்படிதான் நான் நினைச்சேன், என் மனைவியை எப்படி உருவாக்கணும்னு நினைச்சேன், என் கணவனாரை உருவாக்கணும்னு நினைச்சேன், என் பிள்ளைகளை உருவாக்கணும்னு நினைச்சேன், ஆனா அவங்களுக்கு அதுல சுத்தமா இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் சொல்லும்போது ரொம்ப கோவப்படுறாங்க, நான் சொல்லும்போது ரொம்ப திட்டுறாங்க அப்படின்னு சொல்றதற்காக நீங்க ஒரு நாளும் மனசளிச்சு போகாதீங்க. எப்படியாவது ஏதாவது ஒரு விதத்துல அவர்களுக்கு பிடிக்கிறது போல செய்து அவர்களை உருவாக்குங்க. ஒருவேளை உங்களுடைய காலம் தாண்டினதற்கு பிறகு நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னை இவங்க தான் உருவாக்கி விட்டாங்க, எங்க அப்பா என்னை உருவாக்குனார், எங்க அம்மா என்ன உருவாக்குனாங்க, இப்ப தெரியாட்டாலும் பின்பு தெரியும். அதனால எல்லாருடைய கான்சன்ட்ரேஷனும் நம்முடைய குடும்பத்தை உருவாக்க வேண்டும். ஒரு ஜெபம் அப்படியே பண்ணிடலாமா? ஆண்டவரே, என்னுடைய குடும்பத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நபராய் என்னை நீர் மாற்றுவீராக ராஜா. நான் சோர்ந்து போகவே கூடாதப்பா. அந்த விஷயத்துல அவர்கள் என்னுடைய வார்த்தையை கேட்காத போது நான் சோர்ந்து போகக்கூடாது. உருவாக்குற ஒரு கிருபையை கர்த்தர் எனக்கு தாரும், தாரும். ஆமென், ஆமென்.